ஒரு நிமிஷம் பேசிக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஃபைல ஃபைல் இப்போ கொண்டு வந்து ஏன் எனக்கா
ஏதாச்சும் பிரயோஜனமே கிடையாது சார். அவருக்கு அன்னைக்கு தான் வந்தாரு.
என்ன இவரு அன்னைக்கு உங்ககிட்ட வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது இவரு எதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் தடுக்கான்னு சொல்லி இவரு யார் பேசுறதுக்கு?
சொல்லிருது வரலன்னா பரவாயில்ல. முப்பதாம் தேதிக்குள்ள
இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றரை மணி நேரம் தண்ணி கொடுக்க முடியல.
சார் நீங்க ஒரு
இங்க இருபத்தி நாலு மணி நேரம் எங்க கூடி தண்ணி குடிப்பீங்க நீங்க?
எழுபத்தி ஒரு நாள் தண்ணி கொடுக்க முடியாது சார்.
எங்க கூடி தண்ணி குடிப்பீங்க நீங்க? ஆல்ரெடி மைண்ட்ல டிசைட் பண்ணிருப்பாரு.
இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் எழுபத்தஞ்சு லட்சம் நாங்க இருக்கேன்.
புதுசா ஒரு டேங்க் போட்டு சோர்ஸை ரெடி பண்ணிட்டு
எழுபத்தஞ்சுல தண்ணி கொடுக்கும்போது ஜங்ஷனுக்கு டவுனுக்கு மட்டும் கொடுக்க முடியாது.
நடக்காது.
ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான்.
ஒருத்தர் பேசுங்க.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
கொஞ்சம் இருங்க. ஏன்னா
பெரிய அமௌண்ட் கிடைக்கும்.
பேசுறதுக்கு இங்க வந்தாதான் சார் பேச முடியும். எல்லாரும் ஆபீஸ்ல போனா இருக்கிறது இல்ல.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்பவே வந்து ஈ வரணும். ஒரு பேசும் பிரயோஜனம் இல்லை சார்.
ஹலோ, அமைதியா இருங்க,
இதுக்கு என்னைக்கு பண்ணீங்க?
உங்களுக்கு ஒரு
அன்னைக்கு வந்து அன்னைக்கு
கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
வேலை நடக்கும்.
வந்து முப்பதாம் தேதிக்குள்ள பண்ணுவேன்னு சொன்னாரு.
சார், அவர் சொல்றத காதுல வாங்கணும். கொஞ்சம் தயவுசெய்து அமைதியா இருங்க,
நீ ஃபைலை மேலே கொண்டு வாங்க, ஃபைலை கொண்டு வாங்க.
அமைதியா இருங்க.
நான் இப்போ உடனே முடிச்சு விட்டுறேன்.
அன்னைக்கு ஒரு முப்பதாம் தேதிக்குள்ள பண்ணுவேன்னாரு.
இது இவ்வளவு தூரம் காம்ப்ளிகேட் பண்ணவே வேண்டானே. மே அஞ்சாம் தேதி நீங்க வந்து சொன்னீங்கல்ல, சொன்ன உடனே அந்த இது முடிக்க வேண்டியதுதானே.
சரி, ஒன்றும் இல்லை, ஒரு நிர்வாக இதெல்லாம் நடந்திருக்கு, அது சரி பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன்.
இது
உனக்கு எந்த பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லுதை நான் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு தரேன்ல, உடனே பண்ணி தரேன்.
பண்ணி அதே மாதிரி எனக்கு இதுக்கு வாட்டர் டேங்குக்கு எனக்கு எஸ்டிமேட் போட சொல்லுங்க.
போட்டாச்சு, அது அன்னைக்கு சொல்லியாச்சு. நீ சொன்னதுக்கு நான் டேங்குக்கு நாங்கள் எஸ்சிட்ட பேசி நான் அது லிஸ்ட்டில் அந்த பட்ஜெட்டில் சொன்னோம்லப்பா, அதே மாதிரி அந்த டேங்க் உனக்கு வந்துடும்.
இ- இ- இவர்கிட்ட இதை கேளுங்க, எஸ்டிமேட் போடு. ஆ பத்து லட்சம் லிட்டர் ஒரு ஏக்கர் இடம் இருக்கு, அதில் போடுங்க.
நான் வந்துடுறேன். நீ இடத்த மட்டும் ரெடி பண்ணுங்க.
இடம் இருக்கு, ஒரு ஏக்கர் இடம் இருக்கு, ஒரு ஏக்கர் இடம் இருக்கு.
ரெடியா இருக்கு இடம் இருக்கு, ரெடியா இருக்கு.
இடத்த
ஏற்கனவே இருந்த இடம்.
சார் இதுக்கு ஒரே சொல்யூஷன்
அது அன்னைக்கே பேசிட்டேன்.
இடம் தான்.
அன்னைக்கு ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபா அதுக்கு வருது.
ஒடியலூர் இதுக்குள்ள ஹவுசிங் போர்டுக்குள்ள இடம் தான் அது.
அது பேசி டேங்க் பத்து லட்சம் கொள்ள அளவு போடணும். பட்ஜெட்டில் போடும்போது உன் வார்டு சேர்த்து தான் போட்டிருக்கு.
என்ன என்ன ஏன்னா அதை போடுங்க. அதே மாதிரி ஸ்கீம் ரோடு இருக்குல்ல, டிடி பிளான் அன்னைக்கு நம்ம தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தீங்க, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி சொன்னோம்.
சரி,
அதையும் நீங்க அஃபீஷியலா மேயருங்கிற பொறுப்புல நீங்க வந்து சென்னைக்கு அனுப்பி நீங்க அதை வாங்கி கொடுங்க.
ஆ
மக்களோட மொத்த ஆதரவும் கிருஷ்ணனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம், தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம்.
நான் அதை உங்களுக்கு எப்பவும் இருக்கும் பண்ணி தரேன், பண்ணி தரேன், பண்ணி தரேன். நீ சொன்ன உடனே நான் அந்த சப்ஜெக்டில் எப்படி சட்டப்படி ஏற்றி கொடுத்தானே எடுத்து கொடுக்கல. நான் எதுக்குன்னா உன்னி எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் ச நியாயமாக இருக்கும். அதனால தான் நான் அதை ஏற்றி அது இதையும் பண்ணி தரேன்.
சரிண்ணா, நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா டேங்க் கட்டி விடுங்க.
டேங்கே நான் கட்டி தரேன்,
ஸ்கீம் ரோடுக்கும் அந்த டிடி பிளான் இதுக்கு ரெனியூவல் பண்றதுக்கு நீங்க அஃபீஷியலா கவுன்சிலர் மேடம் வந்து அனுப்பி நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன் இந்த வாரம் கொடுத்துட்றேன்.
பண்ணி தரேன். நான் அவங்க கவுன்சிலர் மனு கொடுக்க சொல்லுங்க. அந்த இப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னோம்ல சொன்னோம்ல எனக்கு ஒரு லெட்ரு கொடுங்க, இந்த மாதிரி இத்தனாம் தேதி ஏற்றிவிட நான் சிறப்பு தீர்மானத்துக்கு நகல் எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு ரெண்டு ரூபா தான் கட்டணும், கட்டி அதை வச்சு கொடுங்க, நான் காப்பி தரேன். அதுக்கப்புறம் நானும் அதை தம்பி சொன்ன மாதிரி ராசன் சாரும் நம்ம நானும் சட்டப்படி குயிக்காக நடவடிக்கை.
அண்ணா அண்ணா அதே மாதிரி ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நீங்கள்
மகிழ்ச்சி நகர்ல இருந்து பெருமாள்புரம் டேங்குக்கு பைப் லைன் போடுறதுக்கு, ஜிஐ பைப் லைன் போடுறதுக்கு.
சரி சரி
அந்த லைன் இன்னைக்கு வரைக்கும் மூன்றரை வருஷம் ஆச்சு. நாங்க வந்து அதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட உடஞ்சு நாங்க கேள்விப்பட்டது இல்லை, நல்லா தான் இருக்கு.
சரி,
ஆனா அந்த அஞ்சு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் யார் சொல்லி எதுக்காண்டி வந்ததுன்னே தெரிய மாட்டேங்குது.
நான் அன்னைக்கு திட்ட நான் நான் ஒரு விஷயம்
பைப் லைன் நல்லா இருக்கிற பைப் லைனை மாத்தாங்க.
எது அவசியமோ அது செய்ய மாட்டேங்காங்க.
சார், திட்டம் வர்றது நம்ம யாருக்கும் ஒரு கவுன்சில் சொல்லியிருப்பாங்க, அது நடந்திருக்கும்.
அவசியம் இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம அது வேண்டாம், நான் வேண்டாம், இது இருக்கட்டும்.
அண்ணன் நான் கேட்கவே இல்லைங்காப்ல,
நான் ஒரு ஒரு ஸ்கீம் வரும்போது இப்போ நமக்கு என்ன வேணும் அதுதான் நம்மளுடைய பாலிசி.
எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க, எங்களுக்கு டேங்கை பண்ணி
நான் முடிச்சு தரேன்.
இப்ப பேசலாமா?
கொடுங்க.